பொது தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளதை முன்னிட்டு மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அளிக்கப்படும் முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் வாக்குறுதிகள் ஒன் மகளிர் நலன் குளவிளக்கு திட்டம் சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குளவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப தேர்தல்களுக்கும்

சமூகத்தின் பொருளாதார சமலை உருவாக்கிற ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் இத்தொகை குடும்ப தலைவியின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் வாக்குறுதி எண் ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் நகர பேருந்து பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கான கட்டடமலா பேருந்து பயண திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் குடியிருப்பதற்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி காங்கிரீட் வீடுகள் கட்டி தரப்படும் அதே போல நகர பகுதியில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி அடுக்குமாடி வீடுகள் கட்டி அம்மா இல்லம் திட்டம் மூலம் விலையில்லாமல் வழங்கப்படும் அதை குடும்பத்தில் வசிக்கும் மக்கள் அவருடைய மகன்கள் திருமணமாகி பற்றியுள்ளகன்கள்ருமணமாகடித்தனம் செல்கின்றது வேலை வாய்ப்பு திட்டம் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்கான இத்திட்டம் நூற்றி ஐம்பது நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டமாக உயர்த்தப்படும் அறிவிப்பு ஐந்து அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் மகளிருக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ஆணையத்துடன் அஞ்சு லட்சம் மகளிருக்கு அம்மா இரு சக்கர வாகனங்கள் வழங்கப்படும் என்ன புதுசு என்ன ஏற்கனவே நீங்க ஆட்சியில ஆயிரம் கொடுத்தீங்க மகளிருக்கு ஒவ்வொரு ஆயிரம் கொடுக்கணும் பத்து லட்சம் கோடி கடன் பதினைஞ்சு லட்சமா ஆகும் பதினஞ்சு லட்சம் கோடி ஆகும் இப்போ ஆண்களுக்கு இலவசம் இலவச பேருந்துக்கு நாங்க கேட்டோமா கேட்டோம்மா சொல்லுங்கள் ஓ ஏற்கனவே ஒரு லட்சம் கோடி இழப்பில் போகுது இப்படி இலவசமாக கொடுக்குற காசை எங்கேருந்து இருக்கியே எங்கேருந்து இதெல்லாம் வந்து நல்ல திட்டமாக நஷ்டமா எப்படி இலவசம் கொடுக்கலாம் இலவசம் கொடுக்குறது இது கொடுக்குறதுங்கிறது ஒரு த தரமான பேருந்து இருக்கா அது இலவசமா நீங்க பேருந்துல பயணிக்கலாங்கிறீங்க அது பேருந்தா அதுல நீங்களும் உங்க குடும்பமும் போவீங்களா கேள்விக்கு பதில் சொல்லுங்க பேருந்தா அது நீங்க பாக்குறது இல்லையா பாதி பக்கம் பேர்ந்துகிட்டு போறது முன்னாடி இது இல்லாம இங்க இல்லாம போய்கிட்டு இருக்கும்போதே பேருந்து இதெல்லாம் பாக்குறீங்களா அது பேருந்தா அது காயிலங்கடையில் இருக்க பல இருந்தா யாரு கேட்டது உங்களுக்கு நீங்க வந்து இலவச பேருந்து கொடுங்கன்னு யாரு கேட்டது இலவச பேருந்துல போறதுக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்கன்னு பாத்தீங்கல்ல மகளிர் எல்லாம் சொல்லலையா ஓசியில தானே வேற இன்னும் வேற சொன்னதெல்லாம் கேட்டு கேட்டது இல்லையா அப்புறம் இதெல்லாம் ஒரு நலத்திட்டம்னு சொல்ல வரீங்களா வீடு ஏற்கனவே அம்மா வந்தா அம்மா வீடு ஐயா வந்தா ஐயா வீடுன்னு கட்டி கொடுத்துட்டு தான் இருந்தீங்க அந்த வீட்டுல நீங்க குடியிருப்பீங்களா இல்ல உங்க பிள்ளைகள் யாராவது இருப்பாங்களா அது வீடா கோழிக்கூடா கொஞ்சம் பெரிய கோழிக்கூடா அவ்வளவுதானே புதுசா ஏதாவது சொல்ல சொல்லுங்க ஆக்கப்புறமா தான் சொல்ல சொல்லுங்க இலவச பேருந்துல தரமான பேருந்து வருது நானே கட்டணம் எடுத்துக்கிட்டு பயணிக்கிற வசதி எனக்கு தர சொல்லுங்க ஆயிரம் ரூபாயில ரெண்டாயிரம் கூட இல்ல மாசம் இருபதாயிரம் ஈட்டிக் கொள்ளக்கூடிய வேலை வாய்ப்பை என் தாய்மார்களுக்கு கொடுக்க சொல்லுங்க பண்டிகை நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்ல வந்து வாழ்த்து சொல்றாரு இது தமிழ்ல சொல்றதுன்னா இப்ப நம்ம முதல்வர் கூட அந்த மாநில போனா ஹிந்தில ஒரு வணக்கம் சொல்றது தெலுங்கு ஆந்திராவுக்கு போனா தெலுங்குல சொல்றது அந்த மக்களின் மொழியில ஒரு வணக்கம் நன்றி எல்லாம் சொல்லி கத்துக்கிறதா இந்திரா காந்தி எல்லாரும் பேசுறது அங்கு எல்லாரும் பேசுறது அம்மா இந்திரா காந்தி வரும்போது ராஜீவ் காந்தி ராகுல் காந்தி நமக்கு நல்லது நடந்துரும்மா கோழிக்கு இறப்படும் போடும்போது கோழி மொழியில தான் பக் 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 நம்ம ஆள் வந்து அது இங்கே வரும் அடுத்த அடுத்த அரை மணி நேரத்துல குழம்பு சாட்டியில குதிச்சுக்கிட்டு இருக்கும் அது மாதிரி நம்ம மொழியில பேசுறதுல நம்ம ஆளு நமக்கான ஆள் நம்ம நினைக்கிறது தவறு ஐயாவுடைய நம்பிக்கை அவருடைய அவர் அவருடைய முடிவு அதுல என்ன சொல்றது கூட்டணி வைக்கிறேன்னா அந்த அந்த கூட்டணி கட்சி தோத்து போகும்னு சொல்ல முடியுமா ஒரு தலைவர் சீக்கிரம் தான் சொல்லணும் அப்பதான் அவருடைய அவரை நம்பி நிற்கிற தொண்டர்கள் உற்சாகம் அடைவாங்க ஒரு தலைவர் அப்பதான் அப்படிதான் சொல்லணும் அதான் அவருடைய கருத்தை அதை நம்ம ஏற்க போய் அதை

அதான் இந்த தேர்தல் எப்படி இருக்கும் நீங்க கணிக்கிறீங்க சார் ஏன்னா உங்களுடைய நிலைப்பாடு ஆட்சி முறையில் மாற்ற வேண்டும் நீங்க சொல்றீங்க நான் சொல்றதுன்னு இல்ல உங்களுக்கு அது ஏற்புடையதா இருக்கா இல்லையா ஏன்னா ஆள் மாறுது ஆட்சி மாறுது ஆனா எந்த இதுவுமே மாறல அப்படி இருக்கு இங்கேயும் ஊழல் இருக்கு இங்கேயும் ஊழல் இருக்கு கமிஷன் இங்கேயும் கமிஷன் இங்கேயும் சாராய் கடை இருக்கு இங்கேயும் சாராய் கடை இங்கேயும் மின் தட்டுப்பாடு இங்கேயும் தட்டுப்பாடு சரி இல்லாத சாலை இங்கே உங்களுக்கு புரியுது சரியான போக்குவரத்து இல்லை இங்கேயும் கல்வித்தரம் உயர்த்தப்படலை மருத்துவத்தரம் உயர்த்தப்படலை யாருக்கு விட முடியலன்னா தனியார் மருத்துவமனைக்கு போவாங்க யாரு பிள்ளைகளையும் தனியார் பள்ளியில்தான் படிக்கும் ஏன்னா தரம் உயர்த்தப்படலை எந்த மாறுதலும் வரல ஆட்சி முறையில மாறணும் செஞ்சிட்டீங்க லஞ்சம் பெற்றுட்டீங்கன்னா பணியிட மாற்றம் பணியிட நீக்கம் இல்ல பணி நீக்கம் அப்பதான் அது கட்டுக்குள்ள வரும் அப்பதான் சரியா வரும் அப்ப நான் என்ன நினைக்கிறேன் கல்வி மருத்துவம் இதையெல்லாம் தரமா கொடுத்துட்டேன் என் நாட்டு குடிகளுக்குன்னா உங்களுக்கு செலவு நிச்சயமா இருக்கு நீங்க ஒரு காவல்துறை அதிகாரி உங்க நல்லா படிக்க நல்லா படிக்க வச்சு நாட்டின் செல்வம்ல வீட்டின் செல்வம் வச்சிருக்கேன் உங்க தாய்க்கு முடியல அவள் வீட்டின் தாய் தேசத்தின் நான் ஒரு ஒரு கோடி வேற நான் வைத்தியம் பாக்குறேன் அப்ப அந்த செலவு தரமான மருத்துவத்தை கொடுத்துறேன் அப்ப உங்களுக்கு செலவு மிச்சம் அப்ப நீ இருபத்தி சம்பளம் வாங்கினீனா மேல உங்களுக்கு வருவாய்க்கு அதிகமா கைவிட்டு பெற வேண்டிய தேவை இல்லாம போயிருது அதுக்கு மேல பெற்றால் உனக்கு கடும் தண்டனை தான் அது கொடுக்கணும் அப்படி ஒரு நிர்வாகம் இல்லை இங்க அப்ப ஆட்சியின் முறை மாறணும் இப்ப பணி நியமனமா பணம் கொடுக்கணும் பணியிட மாற்றமா பணம் கொடுக்கணும் பணி உயர்வா பணம் கொடுக்கணும் அப்படின்னா எப்படி இது எப்படி சொல்றது இது ஜனநாயகம் இல்ல கேடு கட்ட பணநாயகம் அதான் அதை மாத்தணுங்கிற அதை மாத்தணுங்கிற ஜனநாயகம் யாருடைய அது தெரியல ஒரு படத்துக்கு இவ்வளவு கால நீட்டிப்பு தேவையில்லைங்கறத என்னுடைய அது அதாவது இப்ப அண்ணன் செலுமணி எடுத்த குற்றப்பத்திரிகை கூட முடக்கப்பட்டுச்சு அது முன்னாள் பிரதமர் ஐயா ராஜீவ் கொலையை பற்றி வந்ததுன்ட்டு இது பண்ணாங்க அது அப்புறம் மறுபடியும் அதை பல இது நீக்கத்தை செஞ்சு மறுபடியும் ரொம்ப தாமதமா வந்துச்சு இப்ப நான் நடிச்ச ஒரு என் தம்பி சண்முக இயக்கின அடங்காதை கூட பல ஐநூறு இடத்துல நீக்கியிருக்காங்க ஒலியை அல்லது காட்சியை அது மாதிரி எது எந்தெந்த காட்சிகள் வந்து பிரச்சனைக்குரியதுன்னு நினைக்கிறாங்களோ அதை நீக்கிட்டு வெளியீடு அனுமதிக்கிறது தான் சரியான ஜனநாயகமா இருக்கும் அதுக்கு இவ்வளவு தூரம் இழுக்க வேண்டியது என்னன்னு தெரியல அப்ப அது எப்படிப்பட்ட கருத்து சுதந்திரம் உள்ள நம்ம வாழ்றோம்னு யோசிக்க வேண்டியது இருக்குல்ல நான் என்ன சொல்றது சரி அவ கனவு நிறைவேற நம்ம வாழ்த்துவோம் வேற இப்ப தனியா நிக்கல கூட்டமா இருக்கிறாங்க தேர்தல் அண்ணன் தனியா தான் போட்டிடுறேன் இப்ப பிப்ரவரி இருபத்தி ஒன்னு மாநாட்டுல எல்லாரையும் அறிவிக்கிறேன்னு போட்டி தனியா தான் போட்டிருக்கேன் இப்ப நீங்க சொல்லுங்க அண்ணன் யாரோட கூட்டி நிக்கலாம் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா ஜெயிக்கிறவங்க கூடனா அண்ணன் ஜெயிக்கிறவங்க கூட எங்கூட வந்துருவா ஜெயிக்கிறன்னா சரியானதை செய்யணும் எளிதானதை ஜெயிக்கணும் ஜெயிக்கிறவனா எதுக்கு அவங்க எதுக்கு ஆயிரத்தி ரெண்டாயிரம் அந்த கட்சிகளோட சேர முடியும்னு வாய்ப்பு இருந்தா நான் தனியா கட்சி ஆரம்பிக்க வேண்டியது இல்லையே இப்ப கூட சொன்ன அந்த வீடே நல்லா தான் இருக்குன்னா தனியா வீடு வேண்டியது இல்லையே அங்கே இருக்கலாமே அப்ப தனியான ஒரு கட்சியை வச்சிருக்கேன்னா என்னுடைய கொள்கை என் நிலைப்பாடு வேற தனித்து அதனால என் பாதை வேற என் பாத சொத்தை கூட்டிட்டு போது என் மக்களை அது பன்னெடுங்காலமாக நரகத்தில் வச்சு அழுத்துது என் மக்களை அதனால அங்கே நான் போக முடியாதுங்களா வராமல் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு வாக்கு வச்சிருக்கவங்களுக்கு இவ்வளவு வாய்ப்புகளும் சீட்டும் நோட்டும் பேரம் பேசப்படும் போது எனக்கு பேசியிருக்க மாட்டாங்கன்னு எப்படி நம்புறீங்க நான் அதை விரும்பல அதை செய்ய மாட்டேன் அந்த தவறை செய்ய மாட்டேன் படிப்பறிவுல மேலானது பட்டறிவுங்கிற நோக்கத்தை கொண்டவன் நான் கொள்கை கொண்டவன் என் முன்னவர்கள் பட்டதுல இருந்து நான் இப்ப குறிப்பா ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு வாக்கு இருந்துச்சு தனியா நிற்கும் போது இன்னைக்கு என்ன வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க காரணம் இங்க கூட்டணி வச்சதுனால குறையுது நம்பிக்கை இழக்கிறோம் தனித்துவத்தை இழக்கிறோம் அதை நான் இழக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் அது வெறும் தேர்தல் அறிக்கை தானே புதுசா ஒண்ணு இல்லையே இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுல கூட ஆயிரம் கொடுக்கறது ஒரு அறிக்கை இல்லை அது ஒரு அறிவிப்பு ஆனால அண்ண தேர்தல் அறிக்கை கொடுக்கல எலெக்ஷன் மேனிபெஸ்டோ ஆட்சி எப்படி நடக்கும் எப்படி நடத்தணும்னு ஒரு ஒரு எப்படி பைபிள் மாதிரி மாதிரி ஒரு ஒரு அப்படி அது இது இது நான் இல்லைனாலும் நீங்க ஆட்சி செய்யலாம் படிச்சு அண்ணன் சொல்லிட்டு சரியா தானே இருக்குது இதை வச்சு ஆட்சி செய்யலாமே கல்வி கல்வி கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வுங்கறது இலவசத்தை ஒழிப்போம் கையெழுந்தும் போது தன்மானத்தை இழக்கிறான் தமிழ் பேரின அவமதிக்கப்படுதுன்னு நினைக்கிறேன் இலவசம் வளர்ச்சி திட்டம் இல்ல கவர்ச்சி திட்டம் வீழ்ச்சி திட்டம் வளர்ச்சி திட்டம் இல்லைங்கிறேன் இலவசத்தால எந்த வளர்ச்சியும் காண முடியாது இலவசத்துல இலக்கிற பணத்தை எங்கிருந்து ஈட்டுறேன்னு பதில் ஒன்றா இருக்காது இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வரமை இல்லாம மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அதுதான் கனவா இருக்க முடியும் அதுக்கான வழியை நான் சொல்றேன் அப்ப நீ அதுபடி ஆட்சி செய்யலாம் அதுதான் நான் கொடுக்க போறேன் பதினாறுல கொடுத்தேன் இருபத்தி ஒண்ணுல கொடுத்தேன் இருபத்தி ஆறுல கொடுப்பேன் புத்தகமும் கொடுப்பேன் இந்த மாதிரி காணொலி ஆவணமாவும் போட்டு காட்டுவேன் என் ஆட்சியில பேருந்து எப்படி இருக்கு என் ஆட்சியில பள்ளிக்கூடம் எப்படி இருக்கு என் ஆட்சியில சாலை எப்படி இருக்கு என் ஆட்சியில மின் உற்பத்தி விநியோகம் பகிர்ந்தளிப்பு எப்படி இருக்கு அதை சொல்லும் போது உங்களுக்கு கற்பனைக்குள்ள ஓடலைன்னா நான் போட்டு காட்டுறேன் கொஞ்சம் பொறுமையா இருங்க ஒரு மாசம் தான் நன்றி நன்றி